காஞ்சிபுரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களை ஆதரித்து நந்திவரம் கூடுவாஞ்சேரி அதிமுக நகர கழக செயலாளர் டி சீனிவாசன் ஏற்பாட்டில் 30 வார்டு பகுதிகளில் பொதுமக்களிடம் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தனர். இதில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் எம்எல்ஏ கனிதா சம்பத், தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ அனகை முருகேசன் மற்றும் கரீம் ஆகியோர் பிரச்சார வாகனத்தில் சென்று நந்திவரம் கூடுவாஞ்சேரி 30 வார்டு பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி சாலையில் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தனர். அதைத் தொடர்ந்து கவுன்சிலர் பிரசாத் அவர்களின் வார்டு பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்து பெண்கள் மலர் தூவி வரவேற்று பிரச்சாரத்தை துவக்கி வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். மேலும் மரத்தடி விநாயகர் கோவிலுக்கு சென்று வேட்பாளர் வெற்றி பெற சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நந்திவரம் கூடுவாஞ்சேரி 30 வார்டு பகுதிகளிலும் பொதுமக்களிடம் சென்று வெயிலையும் பொருட்படுத்தாமல் வாக்குகளை அனைத்து பகுதிகளையும் சென்று வாக்குகள் கேட்டனர். மேலும் அனைத்து அதிமுக நகர கழக நிர்வாகிகள் பாண்டுரங்கன், குழலி கிரீதரன், இஸ்மாயில், புருஷோத்தமன், ஹேமலதா வெங்கடேசன், ரங்கநாதன், கண்ணன், கிரீதரன், வெங்கடேசன், நாகேந்திரன், தங்கராசு, பாலாஜி, முனுசாமி, மோகன்குமார், தங்கவேல், ஏகாம்பரம், விஜயகுமார், புகார் பாபு, சிற்பிநகர் பாலாஜி, நூருல்லா, காமராஜபுரம் தினேஷ்குமார், உமாபதி, நவீன்குமார், ஸ்டெர்லிங் செல்வம், ரோஸ், அசோக், எழில், வெற்றி, செல்வகுமார், நரேஷ், சிவகுமார், ஏசி ராஜா, அருள்நகர் கே பாலாஜி மற்றும் நகர கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு வேட்பாளர்களுடன் வீதி வீதியாக நடந்து சென்று வாக்குகளை சேகரித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கலந்து கொண்ட கூட்டணி கட்சி மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் DS Anand அவர்கள் நன்றி கூறினார்.